வணக்கம், big topic with Karthick Maayakumar. இந்த வெப் சீரிஸ் பார்க்கறதுனாலையும் ஹாலிவுட் படங்களை பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ கோவம் வரும். ஆனால் ஒரு நாட்டில் சின்ன பசங்களுக்கு அந்த தண்டனையை நிறைவேற்றிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சர்வாதிகாரம்னு ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் சர்வாதிகாரம் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அதுக்கு பின்னாடி நிறைய ஹோம்ஒர்க் இருக்குது. அதுக்கு பின்னாடி நிறைய உலக அரசியலை கரைச்சி குடிச்ச ஒரு அறிவு தேவைப்படுது. இந்த விஷயங்கள் எல்லாம் இருந்தால் மட்டும்தான் சர்வாதிகாரமே பண்ண முடியும். இதில் கை தேர்ந்தவரா இப்போ உலகம் முழுக்க பார்த்து பயத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கவரா திகழ்றவர் கிம் ஜாங் உன் அவர்கள், வட கொரியாவோட அதிபர். இந்த உலகத்திலேயே தனி உலகமா வடகொரியா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்களுக்குன்னு தனி கேலண்டர், அவங்களுக்குன்னு ரொம்ப ரொம்ப தனித்துவமான பழக்க வழக்கங்கள், அவங்களுக்கான இந்த மரபுகளை கடைபிடிக்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப யூனிக்கா இருக்கும். அப்பேற்பட்ட வடகொரியால வெளிநாடுகளில் நடந்துகிட்டு இருக்க விஷயத்த உள்நாட்டு மக்கள் தெரிஞ்சிக்க கூடாதுன்றதுல அந்நாட்டு அரசு ரொம்ப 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 தீர்க்கமா இருக்கு, தெளிவா இருக்கு. இல்லை உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அந்நிய கலாச்சாரம் இங்க வேறொன்று விடவே கூடாது அப்படின்றதுல கிம் ஜாங் உன் ரொம்ப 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 தெளிவா இருக்காரு. அரசுக்கு எதிராக மக்களுக்கு மனநிலை மாற வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபாரின்ல நடக்கிற விஷயங்களை மக்கள் தெரிஞ்சிக்கவே கூடாதுன்னு அந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசு ஊழியர்கள் சார்ந்துமே கட்டளை பிறப்பிச்சிருக்காரு. ஏன்னா புரட்சியாளர்னு யாரோ ஒருத்தர் மக்கள் மத்தியிலிருந்து கிளந்து வந்துட்டா முடிஞ்சு போயிடுச்சு. அந்த நாட்டு அரசுக்கு அந்த சின்ன தீப்பொறி பெரிய நெருப்பா மாற ஆரம்பிச்சிடும். சேகுவேரா மாதிரி ஒருத்தர் வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்கனாலே முடிஞ்சு போயிடுச்சு. கருவறுக்கிறது கூட யோசிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் வெளிநாடுகள் சார்ந்த எந்த ஒரு விஷயமும் உள்ள வரக்கூடாதுன்றதுல ரொம்ப தீர்க்கமா இருக்காங்க. இதுல இன்னும் உங்களுக்கு உதாரணத்தோடு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நார்த் கொரியால சமீபத்துல பல அறிவிப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியிடப்பட்டுச்சு. அதுல முக்கியமானது இந்த டைட்டா ஜீன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை அந்த நாட்டில் யாருமே போடக்கூடாது. போட்டா தண்டனை. ஒரு மாசம் 2 மாசம் பிரிசன்லாம் கிடையாது, வருஷ கணக்கில் ஜெயிலில் இருக்க வேண்டியது இருக்கும். டிஷர்ட்ல இருக்கும் பார்த்தீங்களா, இந்த அந்நிய நாடுகளோட தயாரிப்பு, அதையும் போடக்கூடாது. மேக்கப், அந்நிய நாடுகளோட ப்ராடக்ட்ஸ் இருக்கு பாருங்க, அது ஒன்றுத்த கூட உள்ள நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அண்ட் பெண்கள் மூக்குத்தி அணியறது கூட தடை. இதையும் அவங்க வெஸ்டர்ன் கல்ச்சரை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்நிய நாடுகள் சார்ந்து எந்த ஒரு வேலையை, இந்த மாதிரி வேலையை நீங்கள் பண்ணாலே தண்டனைக்குரிய குற்றம்னா அப்போ மற்ற விஷயம்லாம் கொஞ்சம் யோசிச்சாச்சு பார்க்க முடியுமா? சரி, இதை விடுங்க. சமீபத்தில் அந்த நாட்டு அரசு ஒரு விஷயத்தை அறிவிச்சிருந்துச்சு. இது போல் நம்ம நாட்டில் இதுக்கப்புறம் பிறக்கிற குழந்தைங்களுக்கு சாதாரணமாக வழக்கத்தில் இருக்கிற பெயர்கள்லாம் வைக்காம பாம், கன், சேட்டலைட் இது போலாம் பேரை வைங்கன்னு அந்த நாட்டு அரசே சொல்லியிருக்கு. குழந்தைங்களுக்கு என்ன பேர் வைக்கணுன்றதை முதற்கொண்டு முடிவு பண்ணுறது அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் கிடையாது, கவர்மெண்ட். எதுக்காகப்பா இது போலாம் பேர் வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது போலாம் பேர் வச்சா நாட்டுப்பற்று வளருமாமே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகேவா, நாட்டுப்பற்று வளருமா? இதெல்லாம் பார்க்குறப்ப நீ மூச்சுக்கு 300 தடவை தேசிய கீதம் பாடிக்கிட்டே இருந்தாதான் நீ ஒரு தேசியவாதி. நீ மூச்சுக்கு 300 தடவை உன் நாடு சார்ந்து நீ பெருமையாக பேசிக்கிட்டே இருந்தாதான் நீ தேசியவாதி. இது போல விஷயங்கள் அங்கங்கே சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதோட கனெக்ட் தான் இங்கே ஏற்படுது. நாட்டுப்பற்று மனசுல இருந்தால் போதும், அதை காட்ட வேண்டிய நேரத்தில் காமிச்சா போதும். எதுக்கு அதை காட்டுறோன்ற ஒன்று இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம எல்லாத்தையுமே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான மரியாதையே இருக்காதுங்க. இதை வடகொரியா சார்ந்து மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஓகே, இன்டர்நெட், சோஷியல் மீடியா இது எதுவுமே வடகொரியாவில் கிடையாது. கட்டுப்பாட்டுடன் கூடிய ரொம்ப ரொம்ப குறைவான டிவி சேனல்ஸ் மட்டும்தான் வடகொரியாவில் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும். நாட்டுப்பற்று நிகழ்ச்சிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அந்த குறிப்பிட்ட டிவி சேனலில் ஒரு புதிய ஷோ ஒன்று வருது அப்படின்னாலே கவர்மெண்ட் காதுகள் வரைக்கும் போயிட்டு அவங்க தணிக்கை பண்ண பிற்பாடு தான் அதுங்க டெலிகாஸ்டே ஆகும். மக்கள் மூஞ்செல்லாம் பார்த்தா ரொம்ப இறுக்கமாக இருக்குல்ல. இது போல ரூல்ஸ் நான் சொல்லி கேட்குறப்ப நீங்கள் அந்த நாட்டில் வசிக்கிறவராக இருந்தீங்கன்னா உங்கள் முகமும் இப்படி தான் இருக்கும், இறுக்கமாக தான். அங்கே இருக்க மக்கள் சலிச்சிட்டு இருக்காங்க, என்னடா இது, ஒரு விஷயத்த புதுசாக தெரிஞ்சிக்க முடியல, நம்ம நாட்டுக்குள்ளேயே தான் இருக்குன்ற மாதிரி எல்லாருமே அந்த இடத்துல சலிக்கல, பெரும்பாலான மக்கள் சலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி வீட்டில் தான் டிவி இருக்கே, நம்ம புதுசு புதுசாக வெளிநாடுகளை சேர்ந்த எதனா சினிமாவோ தொடர்களோ பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த அமெரிக்காவை பேஸ் பண்ண சினிமா படங்கள் இருக்குல்ல, இது அண்ட் south korea இருக்குது பார்த்தீங்களா, இதை பேஸ் பண்ண சீரிஸ், வெப் சீரிஸ் இதெல்லாம் பார்க்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. உலகம் முழுக்க சக்கப்போடு போடிச்சு பாருங்க ஸ்குவிட் கேமு. இது ஹாலிவுட்டோட தயாரிப்பு கிடையாது, சவுத் கொரியாவோட தயாரிப்பு. அப்பேற்பட்ட கிரியேட்டிவ் மைண்ட்ஸ்லாம் இருக்கிற ஒரு நாடு தான் south korea. ஆனால் வடகொரியாவுக்கு பிடிக்காத நாடும் அதே south korea தான். அப்பேற்பட்ட சவுத் கொரியாவோட வெப் சீரிஸ்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு அங்கே இருக்க மக்கள் முடிவு பண்ணுறாங்க. இதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் இவங்க இந்த வேலையை பார்க்கணும். ஒருவேளை தெரிஞ்சால் பிரச்சனை பெருசாக மாறும். இந்த சைனாவோட எல்லை இருக்குல்ல, இந்த வடகொரியாவும் சைனாவும் இணைக்கிற எல்லை, அந்த பகுதி வழியாக இந்த சிடிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதை வரவழைச்சு வாங்குறாங்க. ஸ்மக்லிங் பண்ணுற மாதிரி வாங்குறாங்க. அது அந்த நாட்டு அரசுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிடியெல்லாம் எப்படி வாங்க வேண்டியதாக இருக்கு பாருங்க அந்த நாட்டில். இந்த விஷயம் அரசர் புரசலா வடகொரியாவோட அதிபர் இருக்காரு கிம் ஜாங் உன்னு, இவரோட காதுகளுக்கு போயிட்டு இருக்கு. சும்மா விடுவாரா கிம்மு? என்ன பண்ணிட்டாரு, உடனே ஒரு உத்தரவை பிறப்பிச்சிட்டாருங்க. வெளிநாடுகளை சேர்ந்த படங்களையும் வெளிநாடுகளை சேர்ந்த வெப்சீரிஸையும் நம்ம நாட்டு மக்கள் பார்க்கக்கூடாது, தடை விதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டாரு. முதல்ல எச்சரிக்கை விடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் பார்டர்ல இது போல விஷயம் இருக்குது தெரிஞ்சதுமே தடை விதிச்சிட்டாங்க. அப்படி இந்த தடை யாராவது மீறி இது போல இந்த சிடிஸை வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு படம் ஒரு சீரீஸ் பார்த்தா 15 வருஷம் சிறை. இதெல்லாம் மற்ற நாடுகளை வந்து எப்படி இருக்கு யோசிச்சு பார்க்க முடியுதா? ஓகே, இந்த சீடியை யாராவது அதிகமாக வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரண தண்டனையும் விதிக்கப்படுமா, இதையும் சேர்த்து அறிவிச்சிருக்காங்க. இங்கே சீடியை விட்டுருங்க, போதைப் பொருள் யாராவது உட்கொள்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 ஆண்டுகள் சிறைன்னு சொல்றாங்களா, வரவேற்கலாம். ஏன்னா போதைப் பொருள் புழக்கத்தை முற்று முழுதாக கருவறுக்கணும், அதில் எந்த நாட்டிலையும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, சிடிஸ்க்கு இதெல்லாம் இதுக்கும் ஒரு படி மேலே போதைப் பொருள் அதிகமாக வச்சிருந்தாங்கன்னா மரண தண்டனைன்ற ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்களா, சிடிஸ் நீ அதிகமாக வச்சிருக்கியா, இந்த வெப்சீரிஸ் சினிமா படத்தை அதிகமாக வச்சிருக்கியா, ஹாலிவுட் படத்தெல்லாம் உனக்கு தூக்கு தண்டனை அப்படின்றது எப்படி ஏற்றுக்க முடியுது? இதுல கொடுமையிலும் கொடுமை என்னன்னா, இது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுறதுக்காக ஒரு கண்காணிப்பு குழுவே புதுசாக ஏற்படுத்தப்பட்டுச்சு வடகொரியாவில். எங்கெங்கெல்லாம் சிடி, இது போல் foreign web series and Hollywood படங்கள் இதெல்லாம் ஏந்தி இருக்க சிடி எங்கெங்கெல்லாம் இருக்குது, நம்ம நாட்டுக்குள்ளே எந்தெந்த வீடுகள் அதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இது எல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்காகவே ஒரு கண்காணிப்பு குழு. வெறுங்கையில் கிடையாதுங்க, எல்லார் கையிலையும் ஆயுதங்கள் வேறு, அதிகாரிகள் ரேங்கிங்ஸ் வேறு இருக்குது. ஃபுல்லாகவே இது போல் கண்காணிப்பு குழுவுக்கு இவங்க வடகொரியா முழுக்கவே சல்லடை போட்டு ஜலிக்கிறாங்க. நான் இந்த நேரத்தில் எதுக்காக வடகொரியா பற்றி இவ்வளோ தூரம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்துக்காக தாங்க. ஆனால் அந்த நாட்டு தலைமைக்கு மனசுன்ற ஒன்று இருக்கா இல்லையான்னு தெரியல. மைனர் பசங்களை சாகடிச்சிருக்காங்க. என்ன குற்றத்துக்காக நீங்கள் கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு உச்சக்கட்ட அளவுக்கு ஷாக் ஏற்படும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான். அதாவது இந்த வடகொரியாவில் ரியாங்காங் அப்படின்ற மாகாணம் ஒன்று இருக்குது. அந்த மாகாணத்தில் ஒரு ஹை ஸ்கூல் ஒன்று செயல்பட்டு இருக்கு. அந்த ஸ்கூலில் படிக்கிற மாணவர்கள்ல 2 பேர். ஒரு பையனுக்கு பார்த்தீங்கன்னா 16 வயசு, இன்னொரு பையனுக்கு 17 வயசு. இவங்க 2 பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம வீட்டுக்கெல்லாம் போனால் இது போல் வெப் சீரிஸையும் சினிமா படங்களையும் இந்த வெளிநாடுகள் சார்ந்ததை நம்மளால் பார்க்க முடியாது, அதனால் ஸ்கூலுக்குள்ளேயே பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கவே வரவழைச்சு ஸ்கூலில் பார்த்துருக்காங்க. இந்த பார்த்த விஷயத்த அந்த கண்காணிப்பு குழுவினர்னு சொன்ன பாருங்க, ஆயுதத்தோடு சுற்றுறாங்கன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்கன்னு அவங்க கண்ணில் பசங்க மாறிட்டு இருக்காங்க. அவங்க மாட்டுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஹாலிவுட் சினிமா படங்கள் இருக்குல்ல, இதுவும் அண்ட் கொரியன் சீரீஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதுவும் கையில் மாட்டிருக்கு. என்னப்பா கொரியன்னா வடகொரியா சீரீஸ் தானே அப்படின்னு கேட்பீங்க, அங்கெல்லாம் அது கிடையாது. இந்த south korea இருக்குல்ல அதோட சீரீஸ் அது எல்லாமே பசங்க பார்த்துட்டு இருந்த விஷயத்த இவங்க தெளிவாக கையங்குளமாக பிடிச்சிட்டாங்க. இது நடக்கிறது எப்போ? அக்டோபர் மாதம். ஓகேவா, இப்போ நடக்கலை, அக்டோபர் மாதம் நடந்த விஷயம் இது. ஆனால் இப்போதான் வெட்ட வெளிச்சமாக உலகத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த பசங்க சிக்கினதுமே அதிகாரிகள் இருக்காங்க தனியாக இதுக்காகவே விசாரிக்கிறதுக்கு, இதை விசாரிக்க அதிகாரிகள் அவங்க கிட்ட கொண்டு போய் நிறுத்துறாங்க இந்த 2 பசங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணுறாங்க, சாத்தானுக்கு இணையானவர்கள் இவங்க 2 பேரும் அப்படின்னு முத்திரை குத்துறாங்க. பசங்க ஆபாசமான படங்களை பார்க்கலங்க, ஹாலிவுட் மூவிஸையும் சவுத் கொரியன் சீரீஸும் தான் பார்த்தாங்க. அதுக்கே சாத்தானுக்கு இணையானவர்கள்னு முத்திரை. இந்த ஏர்ஃபீல்டு ஒன்று இருக்குது வடகொரியாவில். அந்த ஏர்ஃபீல்டுக்கு மக்கள் எல்லாரையும் வர வைக்கிறதுக்கு இவங்க உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. மக்களும் வராங்க, அந்த பசங்களோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே அவங்களும் வந்திருக்காங்களாம். இந்த பசங்க 2 பேரையும் அந்த ஏர்ஃபீல்டுக்கு நடுவில் இருந்த ஒரு மேடையில் ஏற்றி நிறுத்திட்டு மக்கள் எல்லாரையும் அந்த விஷயத்தை பார்க்க சொல்லியிருக்காங்க இந்த நார்த் கொரியன் அஃபிஷியல்ஸ்லாம். அதுக்கப்புறமா அந்த 2 பசங்களுக்கும் தூக்கு தண்டனை நிறைவேற்றுறாங்க. கொடுமையில இந்த விஷயத்தை பார்த்ததுக்காக தூக்கு தண்டனை அந்த 2 பசங்களுக்கும் மக்கள் மத்தியில். அதை மக்களும் பார்க்கறதுக்கு இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது மாதிரி நாளைக்கு யார் பண்ணாலும் வயசு வித்தியாசமே கிடையாது, எல்லாருக்கும் இதே தண்டனைன்னு அவங்க எச்சரிச்சிருக்காங்க. அக்டோபரில் நடந்ததா சொல்லப்படுற இந்த விஷயம் டிசம்பர் மாதம் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துகிட்டு இருக்குன்னா எதிர்ப்புகள் உலக அளவில் பதிவாகாமல் இருக்கும். ஆனால் யார் என்ன எதிர்ப்பு தெரிவித்தாலும் வடகொரியா அதை கேர் பண்ண போகிறதில்ல. அவங்க பாட்டுன்னு எங்களுக்கு நாங்கள் வைப்பது தான் சர்வதேச சட்டம்ன்ற மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இந்த நேரத்தில் அந்த மனித உரிமை அமைப்புகள்லாம் இருக்குல்ல சர்வதேச அளவில், அவங்கெல்லாம் கண்டனத்தை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன இது போல்லாம் நியூஸ் வெளியே வந்துகிட்டு இருக்கு, மிரர்லாம் இதை ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மேற்குலக ஊடகங்களும் பயங்கரமாக இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் வடகொரியா இது சம்மந்தமாக எதுவுமே இது வரைக்கும் இது போல நிகழ்வு நடந்ததுன்ற மாதிரி வெளியே சொல்லாமல் இருக்காங்க. ஊடகங்கள் இந்த அளவு பேசுறாங்க, அதுவும் கிரெடிபிலிட்டி நல்லா இருக்க பத்திரிகைகள் முதற்கொண்டு இந்த செய்தியை உறுதிப்படுத்தி போடுறாங்கன்னா வடகொரியாவை ஆண்டுகிட்டு இருக்கிறது சர்வாதிகாரி கிடையாது, அதுக்கும் ஒரு படி மேலே கொடூரமான ஒரு தலைவன்னு பயங்கரமா இப்ப கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மனித உரிமை அமைப்புகளால கண்டனங்கள் மட்டும்தான் பதிவு பண்ண முடியுது, வடகொரியால என்ன பண்ண முடியும்? கொடுமை இல்லைங்க. ஓகே, போன வருஷம் ஒரு விஷயம் நடந்துச்சு, நான் அதே இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். அதாவது கிம் ஜாங் உன் இருக்கார்ல, இவரோட அப்பாவோட நினைவு தினம் போன வருஷம், இந்த வருஷம் வருஷம் அனுசரிக்கிற மாதிரி போன வருஷம் அனுசரிச்சாங்க. இந்த துக்க தினம் அப்படின்றது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, 11 நாட்கள் வரைக்கும் அங்கே அனுசரிச்சிருக்காங்க. அந்த 11 நாட்கள் வரைக்கும் அங்கே இருக்க மக்கள்லாம் சிரிக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே நீங்கள் சிரிச்சுக்கலாம், குடும்ப உறவினர்களுக்கு மத்தியில் சிரிச்சுக்கலாம், பட் சவுண்டு வெளியே கேட்கக்கூடாது. நீங்கள் பொது வெளிக்கு வந்துட்டீங்க, அதாவது வீட்டை தாண்டி வெளியே வந்துட்டீங்க அப்படின்னாலே புன்முறுவல் கூட இருக்கக்கூடாது. அப்படி இதழ் லைட்டாக அப்படி விரியக்கூடாது. விரிஞ்சா நீங்கள் தண்டனைக்குரிய குற்றவாளியாக கருதப்படுவீங்க. ஒன்று, இந்த 11 நாட்களுக்குள்ள மட்டும் சொல்கிறேன். அங்கே ஷாப்பிங் நீங்கள் போகவே கூடாது. இந்த 11 நாட்களில் மது அருந்தக்கூடாது, பர்த்டே செலிப்ரேஷன் சுத்தமாக இருக்கக்கூடாது, யாருமே அங்கே பிறந்தநாள் கொண்டாடத்தில் ஈடுபடக்கூடாது. இதை தாண்டி யாராவது சந்தோஷமான விஷயங்களை ஈடுபட்டீங்க அப்படின்னா இந்த 11 நாட்களுக்குள்ள நீங்கள் தேச துரோகியாக கருதப்படுவீங்கன்னு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பானை வெளியிட்டது வடகொரிய அரசு. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், வடகொரிய நாட்டு மக்களுக்கே இந்த அளவுக்கு கட்டுப்பாடுகள் இருக்குன்னா அந்த நாட்டை ஆட்சி பண்ற குடும்பம் இருக்குல்ல. ஆனால் மக்களே, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்க போது, வடகொரியா ஆண்டுகிட்டு இருக்கிறது ஒரே ஒரு குடும்பம் தான் பல ஆண்டுகளா. ஓகேவா, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அந்த குடும்ப வாரிசா வந்திருக்கிறவர் தான் நம்ம கிம் அவர்கள். இவரை தொடர்ந்து ஒரு சகோதரி இருக்காங்க. இப்போ அவங்க தான் அடுத்து வடகொரியா ஆள போறாங்க அப்படின்ற பேச்சு அடிபட்டு இருக்கு. இல்லப்பா, இவரோட மனைவி ஆள போறாங்கன்ற பேச்சு அடிபட்டு இருக்கு. அது வேற டாபிக் விட்டுருங்க. வடகொரிய மக்களுக்கு கட்டுப்பாடுகள் இப்படி இருக்க இந்த நேரத்துல அந்த நாட்டோட அதிபர் கிம் அவர்களுக்கு எந்த அளவு கட்டுப்பாடு இருக்குன்னு ஒரு கியூரியஸான கேள்வி உங்க மனசுல வரும். அதுக்கான பதில் இப்ப சொல்றேன். அந்த நாட்டு மக்களுக்கு தான் அந்த கட்டுப்பாடுகள்லாம், இவருக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இவர் பெரும்பாலுமே புழங்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடுகளை சேர்ந்த பொருட்கள் இருக்குல்ல, இதனோடு தான். இதுல உலக புகழ்பெற்ற ஒரு சில ஊடகங்களும் பத்திரிகைகளும் மிகப்பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்து வடகொரிய அதிபர் சார்ந்த பல தகவல்களை திரட்டினாங்க. அந்த தகவல்கள் ஒன்று ஒன்றுத்தையா திரட்டி பல முறை ஆர்டிகல்ஸாக பப்ளிஷ் பண்ணாங்க. அது உலகத்தோட மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருந்துச்சு. அந்த ஒரு ஆர்டிகல்ஸ் அடிப்படையில் தான் இந்த டேட்டாஸ் ஃபுல்லாக உங்க முன்னாடி ஷோ பண்றேன். கிம் அவர்களுக்கு சொகுசு வாழ்க்கை அப்படின்றது அந்த அளவுக்கு பிடிக்குமா? உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை, கிம் அவர்கள் வடகொரியாக்குள்ள படிக்கல, அந்நிய நாட்டில் போய் படிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்தவர் தான். அதனால தான் இவருக்கு இந்த சொகுசு பொருட்கள் அப்படின்றத கடைசி வரைக்கும் விடவே முடியல. சரியான வாட்ச் கலெக்டருங்க இவர். இவர்கிட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாட்ச் கலெக்ஷன்ஸ் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 60 கோடி ரூபாய்க்கும் மேலே. அந்த அளவுக்கு வாட்சஸை தேடி தேடி வாங்குறவர். உலகத்தோட மிகப்பெரிய பிராண்ட்ஸோட வாட்சஸ் இருக்கும்ல, அது எல்லாம் அங்கே உள்ள இருக்கும் அவரோட ரூம்ல.
NBA கூடைப்பந்தாட்டம் இருக்குல்ல, அமெரிக்காவில் நடக்கும் பாருங்க, அதோட கொள்ள பெரிய இவர். அந்த அளவுக்கு வெறித்தனமாக அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தவர். இந்த பீஸா இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப பிடிச்ச உணவு இருக்கு. இவரோட அப்பா என்ன பண்ணிருக்காப்ல, மகனுக்கு பீஸா இந்த அளவு பிடிக்கும்னு சொல்லிட்டு இத்தாலியில இருந்து ஒரு சமையல்காரரையே வடகொரியாக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர் மூலமா தான் நம்ம கிம்முக்கு தொடர்ந்து பீஸான்றது உணவாக கொடுக்கப்பட்டு இருக்கு, அவர் கையாலேயே செஞ்சு. இந்த அளவுக்கு இவர் சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இது மட்டும் கிடையாது, 85க்கும் மேற்பட்ட சொகுசு கார்கள் கிம்முன்ற இந்த ஒரு நபரோட பாதுகாப்புக்காக மட்டும். இதுல 55 கார்கள் பார்த்தீங்கன்னா ஆடி கார்கள், 17க்கும் மேற்பட்ட சொகுசு பங்களாக்கள் இவருக்கானதா மட்டுமே வடகொரியால இருக்கு. இது மட்டுமா, நிறைய பேருக்கு ட்ரெயின் விட்டு பார்த்துருப்பீங்க, ஒரு ஆளுக்காக ட்ரெயின் விட்டு பார்த்துருப்பீங்களா, வடகொரியால இருக்கு. பர்சனல் ஆர்மர்டு ட்ரெயினுங்க இவரோட பாதுகாப்புக்காக மட்டுமே. இந்த சைனால அடிக்கடி போயிட்டு வரான்னு சொல்லலாம் பார்த்தீங்களா கிம் அவர்கள். அப்போ அவர் அதிகப்படியாக விமான பயணத்தை நம்ப மாட்டார். ஏன்னா விபத்துகள் சார்ந்த ஒரு பயம் அவங்களுக்கு இருக்க தான் செய்யுது. அதனால ட்ரெயின் பயணத்தை நம்பி போறாரு. அந்த நேரத்துலலாம் வர்ற ட்ரெயின் இந்த ட்ரெயின் தான். அவரோட பங்களாவை ஒட்டியே அந்த ட்ரெயினோட ஒட்டுமொத்த ரூட்டாக அமைஞ்சிருக்கும். மனுஷன் அங்கிருந்து வெளியே வந்து ட்ரெயினில் ஏறி அப்படியே கிளம்பிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். இது என்ன பிரமாதம். அடுத்ததான் முக்கியமான ஐட்டம்லாம் இருக்கு. வருஷா வருஷம் இந்த இறக்குமதியை சார்ந்து இவர் பயங்கரமாக நம்பிக்கிட்டு இருப்பார், எப்படா இறக்குமதி ஆக ஆகும்ன்ட்டு. ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா வருஷத்துக்கு 225 கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த ஹெனசி விஸ்கி இருக்குல்ல, அதை அவர் இம்போர்ட் பண்ணுவாராம். அண்ட் 7 கோடி ரூபாய் செலவு பண்ணி பிரேசிலியன் காஃபி இருக்குல்ல, அதை வரவழைப்பாராம். இந்த சிகரெட் பாக்கெட்டுங்க, அதாவது பிரெஞ்சு சிகரெட்னு சொல்லுவாங்க, இது ஒரு சிகரெட் பாக்கெட்டோட விலை 3700 ரூபாய். இந்த மனுஷன் எவ்வளோ பிடிப்பார்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். எப்போ பார்த்தாலும் ஆறாவது விரல் அது கையிலே தான் இருக்கும். அப்போ வருஷத்துக்கு அவர் அது எவ்வளோ வாங்குவார்னு பார்த்துங்க. வெளியூர் குதிரைகள் இருக்குல்லங்க, இதை மட்டும் அவர் இம்போர்ட் பண்ணுறதுக்கு 4 கோடி ரூபாய் செலவு பண்ணுவாராம். ஒரு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ செலவு. மக்களே, இந்த கான்டென்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். மக்களை நம்ம கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா நாம முதல்ல கட்டுப்பாடாக இருக்கணும். நாட்டு மக்களுக்காக தன்னோட சுகங்களை துறக்கிறவங்க தான் சிறந்த தலைவனாக எப்பவுமே போற்றப்படுவாங்க. அப்படி இல்லைன்னா சர்வாதிகாரின்னு முத்திரை தான் குத்துவாங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.